நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தக்காளி வாங்குவதில் ஏற்பட்ட தகராறில் காய்கறி கடை உரிமையாளரை கொலை செய்ததாக ஓட்டுநரை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பங்கூரைச் சேர்ந்த ராஜா என்பவர் காய்கறி கடை வைத்து நடத்தி வந்தார். அவரது கடைக்கு மானாந்திடவாசல் கிராமத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் சந்திரசேகர் போதையில் காய்கறி வாங்கச் சென்றுள்ளார். அப்போது தக்காளி விலை கிலோ 60 ரூபாய் என கூறியதை கேட்டு ஆத்திரமடைந்த சந்திரசேகர் ராஜாவிடம் தகராறு செய்து அவரை தாக்கி கீழே தள்ளியதாக கூறப்படுகிறது. இதில் தலையில் பலத்த காயமடைந்த ராஜா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் தப்பி ஓடிய ஓட்டுநர் சந்திரசேகரனை தேடி வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.